என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. நான் வந்து ஜொல்ல அடகு வச்சிருந்தேன். அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த விஷயத்த. அதோட டேட்டு ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியோட முடிஞ்சிச்சு. என்னோட ஜொல்ல நான் ரிலீஸ் பண்ணேன்னா என் ஜொல்லை ரிலீஸ் பண்றதுக்கு எந்த ஆப்ஷனை நான் யூஸ் பண்ணேன் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இது ஜொல்ல அடகு வச்சிருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பெரிய பிளஸ்ஸாவும் இருக்கும். இப்போ ரீசெண்டா ஜொல்ல வந்து ஒன் இயர்ல நம்ம மீட்டே ஆகணும், அதிகமான கேஷ் நம்ம எவ்வளவு பே பண்ணோமோ அந்த கேஷை கொடுத்து நம்ம மீட்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொன்னாங்க இல்லையா? அதெல்லாம் நிஜம்தானா, அது உண்மையிலேயே எனக்கு நடந்துச்சா அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நான் இந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். அது கூடவே இந்த சிஸ்டர் ஒரு கொஸ்டின் நம்ம கூட நம்ம கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான பதிலையுமே நம்ம பாத்திரலாம். இப்ப கமெண்ட்டை நான் உங்களுக்கு ரீட் பண்ணிடுறேன். ஹாய் அக்கா, இந்த இயர் பேங்க்ல கோல்டுக்கு புதுசா ரூல் வச்சிருக்கிறாங்க. அதை மேனேஜ் பண்ணி கோல்டு லோன் மூலமா புதுசா கோல்டு வாங்குறத பத்தி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. வாங்க இவங்களுக்கான சொல்யூஷனையும் கொடுத்துடலாம். நான் எப்படி என்னோட ஜொல்ல மீட்டேன் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்ப வீடியோக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி நீங்க யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும்தான் நீங்க எனக்கு பெரிய பண்ற தேங்க்யூவா நான் வந்து எடுத்துக்க முடியும். ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். இங்க என்னை எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரியே அரை வாய்ஸ்லயும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல்லையும்
என்னோட ஜொல்லெல்லாம் நான் எப்படி வச்சிருந்தேன் அப்படின்னா ரெண்டா வந்து பிரிச்சு வச்சிருந்தேன். நீங்க வந்து அதிகமான அமௌண்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டா வந்து ஸ்பிளிட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும்போது நீங்க திருப்புறப்ப அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கான சார்ஜ் வந்து ஒரு முந்நூறு ரூபாய் தான் கேட்பாங்க. முந்நூறு முந்நூறு அறுநூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது அப்படின்னு வச்சா கூட நம்மளுக்கு திருப்புற அன்னைக்கு இப்ப நம்ம கையில ஒரு லட்ச ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா அதை மட்டும் பே பண்ணிட்டு ஒரு இதை வந்து நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். இந்த ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் முழு பணத்தையும் கட்டி மீட்டு அடுத்த நாள் தான் நம்ம போய் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது வந்து இல்ல. அந்த டேட்டு முடிய முன்னாடி நம்ம போய் வட்டியை கட்டி மாத்தி வைக்க சொல்லிட்டோம் அப்படின்னா நம்மளோட பேர்லயே மாத்தி வச்சிடுறாங்க. இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமா போயிடாதீங்க. டேட் முடிய முன்னாடி போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட பேர்லயே திரும்பி மாத்தி வச்சுக்கலாம். வட்டியை மட்டும் கட்டிட்டு, வட்டியை கட்டாம கூட மாத்தி வச்சுக்கலாம். சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னா மேக்சிமம் நீங்க வட்டியை கட்டுறதுக்கே ட்ரை பண்ணுங்க. ஆஹ் வட்டியை கட்டாம கூட அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, எதுக்காக அப்படின்னா இப்ப கோல்டு ரேட் வந்து ஏறிக்கிட்டே போகுது, அது உங்களுக்கு தெரியும். நீங்க வச்ச அமௌண்ட்டுக்கான வட்டி அந்த எக்ஸஸா வைப்பீங்க இல்லையா, அதுலயேவும் ஈக்குவல் ஆயிரும். அந்த அளவு கோல்டோட ரேட் வந்து ஏறிக்கிட்டே போகுது. இது ஒரு பெட்டரான ஆப்ஷன் கிடைச்சிருக்கா. நான் எப்படி என்னோட கோல்டு அந்த நகையெல்லாம் திருப்பினேன் அப்படின்னா, ஆஹ் இங்க காட்டுறது நான் திருப்பின நகை கிடையாது, அது வந்து ஊர்ல இருக்கு. நான் ஊருக்கு போனேன் அப்படின்னா அதை நான் உங்க கூட ஷேர் பண்றேன் என்னென்ன ஜுவல்லரி அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஏ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, நான் வந்து அந்த நகையை திருப்பணும் திருப்பணும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைப்போம் அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் என்னால வந்து அந்த ஜொல்லை வந்து மீட்கவே முடியல. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கும் மேல ஆயிடுச்சு, மீட்கவே முடியல. எனக்குமேவும் சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதனால நான் அதை வந்து விட்டுட்டேன். வருஷம் வருஷம் போறது, வட்டி கட்டுறது, இல்ல வட்டி கட்டுறதுக்கு கூட அமௌண்ட் இல்லை அப்படின்னா அந்த ஜொல்லையே மாத்தி வச்சு அதுல இருந்தேவும் அமௌண்ட் எடுத்து அப்படி வட்டி கட்டுறது, இதே தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆஹ் இந்த வருஷம் தான் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு ஃபர்ஸ்டே பிளான் பண்ணி சீட்டு போடுறதுதான் ஒரு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? அதே மாதிரி சீட்டு வந்து போட்டேன். சீட்டோட அமௌண்ட் எடுத்து இந்த மாசம் லாஸ்ட் மந்தோட சேலரி கொஞ்சம் எடுத்து ஒரு இதை வந்து அப்படியே திருப்பியாச்சு. இன்னும் பேலன்ஸ் ஒண்ணு இருக்குது. ஆஹ் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு என்னோட ஜொல்லை வந்து மீட்டிருக்கு. அது போக இன்னொன்னு வந்து ஆஹ் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிட்ட வச்சிருந்தது. இப்போ வட்டியோட சேர்த்து அது எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கு. அது ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரமா ஆயிருக்கு. ஒரு லட்சத்தி முப்பதாயிரமா இல்ல ஒரு லட்சத்தி நாப்பத்தி ஏழாயிரமான்னு எனக்கு கரெக்டா தெரில. நான் ஊருக்கு போனேன் அப்படின்னா எல்லா டீட்டெயில்ஸையும் நான் உங்களுக்கு வந்து பார்த்து உங்க கூட ஷேர் பண்றேன். ஆனா இப்போ திரும்ப வச்சது மட்டும் ஒன்னு அறுபத்தேழு அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். இதையுமேவும் அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது, அதுக்கு முன்னாடி மீட்கணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கிறேன். அதுக்கு என்னென்னலாம் பிளான் பண்றேன் அப்படின்றதையும் உங்க கூட அப்பப்போ நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஹ் எப்பவுமேவும் புத்திசாலித்தனமா நம்ம எப்படி யோசிக்கிறோம் அப்படின்றதுலதான் இருக்கு. ஒண்ணு நம்ம எடுக்கணும், இந்த கடனை இப்ப நம்ம அடைச்சே ஆகணும் அப்படின்னு முடிவெடுக்கும் போது மட்டும்தான் அதை அடைக்கிறோம். இல்ல அப்படின்னா ஆ பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம விட்டுறோம். இது இன்க்ளூடிங் மீ, என்னையும் தான் சேர்த்து சொல்றேன். இதனால் நான் அதை எடுக்கணும்னு நினைக்கவே இல்லை, அதனால எடுக்கவே இல்லை. இப்ப நான் எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சதுனால மட்டும்தான் எடுத்தேன். அதே மாதிரி இந்த வருஷம் பிறந்ததுல இருந்து ஒரு ஒரு கிராமாவும் கோல்டு வந்து சேர்க்கணும். என்னதான் நம்ம வந்து கடனுக்கான பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் நமக்கான சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்ணணும், அது இன்வெஸ்ட்மெண்ட்டாவும் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு தான் நான் வந்து மாசம் மாசம் ஒரு கிராம் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இப்போ வரைக்கும் அதை வந்து ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இனியும் இந்த வருஷத்தோட முடிவுக்குள்ள நான் வந்து எல்லாத்தையும் பண்ணி முடிப்பேன் அப்படின்னு நான் முழுசா நம்புறேன். நாளைக்கு அட்சய திதி, எத்தனை பேர் வந்து கோல்டு வாங்குற ஆசையில இருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. நாளைக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்டான மெத்தடோட இப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா இன்னமுமேவும் நம்ம இன்னும் கொஞ்சம் புத்திசாலியா மாறுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்த உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கான வீடியோவை நீங்க செக் பண்ணி பாருங்க. நாளைக்கு கரெக்டா ஆன் டைம் உங்களுக்கான வீடியோ வந்து போஸ்ட் ஆகும். இப்ப அந்த சிஸ்டர் கேட்டாங்க இல்லையா, இந்த ரூலை பத்தி நான் இப்ப பேசிட்டேன். அந்த ரூல் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமா என் வட்டி கட்டணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கட்ட முடியாது. அந்த டேட் முடிய முன்னாடி போனாங்க அப்படின்னா வட்டியை மட்டும் பே பண்ணிட்டு திருப்பி மாத்தி வச்சுக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. முடிஞ்சதுக்கு அப்புறம் போயிட்டீங்க, நான் வந்து டேட்டை மறந்துட்டேன், இருந்தாலும் பேங்க்ல இருந்து நம்மளுக்கு இன்ஃபார்மும் பண்ணுவாங்க, அது லெட்டர்ல தான் போடுவாங்க. அப்படி இன்ஃபார்மும் பண்ணதான் செய்யறாங்க. அப்படி இன்ஃபார்ம் பண்ணியும் நீங்க மறந்துட்டீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களோட ஜொல்லு நீங்க எந்த அக்கௌண்ட்ல வச்சிருக்கிறீங்களோ உங்களோட ஹஸ்பண்ட் அக்கௌண்ட்ல அப்படியே மாத்தி வைக்கிறதுக்கான பிளானை வந்து நீங்க பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனுமே இருக்கு அப்படின்றதையும் நான் வந்து கேட்டுட்டேன். எப்பவுமேவும் நீங்க ஜொல்ல வைக்கும்போது பேங்க்ல போய் வைங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ப்ராஃபிட்டா இருக்கும். என்னதான் நம்ம வட்டி கட்டினாலும் அதுதான் குறைவான வட்டியா இருக்கும். இதே இது மணப்புரம்ல போய் வைக்கிறது, பக்கத்துல இருக்கிற வட்டி கடையில போய் வைக்கிறது, இப்படிலாம் போய் வச்சீங்க அப்படின்னா அங்க வட்டி எவ்வளவுன்னு தெரியுமா? ஒண்ணு புள்ளி ஏழு, ஒண்ணு புள்ளி எட்டு, ஏன் ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் போடுறவங்க கூட இருக்கிறாங்க. இவ்வளவு வட்டி போட்டு மாசம் மாசம் இந்த வட்டிக்காக நீங்க இன்னும் சம்பாதிக்க போறீங்களா அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிங்களேன். அந்த வட்டி எவ்வளவு ஒரு மாசத்துக்கு நீங்க பே பண்ண பண்ணணும், பண்ணாட்டியும் பண்ணி தானே ஆகணும். அந்த கால்குலேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கரெக்டா நீங்க வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சு பழகுவீங்க. இந்த புரிதலையும் வளர்த்துக்கோங்க. இந்த ஜொல்லோனுக்கான வட்டி கால்குலேஷன் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சாலும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, அதை பத்தியுமே நம்ம பேசலாம். இப்போ ரெண்டாவதா ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க இல்லையா, இந்த இதுல நான் வந்து தங்கத்தை வச்சு தங்கம் வாங்கி சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி, எப்பவுமேவும் தங்கத்தை வச்சு தங்கம் வாங்கி சேர்க்கலாம் தான். ஆனா அது யாரால முடியும் அப்படின்றது தான் இங்க இம்பார்ட்டன்ட். உங்களோட இன்கம்ல உங்களால மாசம் மாசம் அதுக்கான அமௌண்ட்டை பே பண்ண முடியும். பே பண்ணி அந்த இயர் அந்த இயரோட லாஸ்ட்ல அந்த டேட் முடியும் இல்லையா, அதுக்குள்ள நீங்க அந்த ஜொல்ல மீட்டுருவீங்க அப்படின்ற பட்சத்துல ஜொல்ல வச்சு ஜொல் வாங்குறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனம். ஏன் அப்படின்னா ஜொல் ரேட் ஏறிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல உங்களுக்கே தெரியும். இப்ப வச்சு ரெண்டு லட்சம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரெண்டு லட்சத்துக்கு போய் ஒரு மூணு கிராம் கிட்ட வாங்கிடுறாங்க. இதே இது அந்த வருஷம் முடியும் போது அவங்களால ரெண்டரை கிராம் தான் வாங்க முடியும். இது நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், எக்ஸாக்டா வந்து நான் கால்குலேஷன் பண்ணாதான் தெரியும். நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக நான் இப்போ இந்த கால்குலேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் ஒரு வருஷம்க்கு அப்புறமா அமௌண்ட் சேர்த்து வாங்கியிருந்தா ரெண்டரை பவுன் தான் கிடைச்சிருக்கும். இப்பயே நான் ஜொல்ல வச்சு ஏன் ஜொல்ல வச்சு நான் வாங்கினதுனால எனக்கு மூணு சவரன் வந்து கிடைச்சிருக்கு. அப்போ எனக்கு இந்த இடத்துல நாலு கிராம் வந்து பெனிஃபிட்டா தானே கிடைச்சிருக்கு இப்படின்னு கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும். ஆஹ் அப்புறமா அமௌண்ட்டே என்னால கட்ட முடியாது, ஆனா எல்லாரும் சொல்றாங்க நானும் போய் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு மட்டும் ஜொல்ல வச்சு ஜொல் வாங்கவே வாங்கிடாதீங்க. இந்த ஜொல்லையும் காப்பாற்ற முடியாது, அந்த ஜொல்லையும் காப்பாற்ற முடியாது. தேவையில்லாத சிக்கல்ல போய் நீங்க மாட்டிக்கிற மாதிரியான சூழல் வந்து உங்களுக்கு உருவாயிரும். இதெல்லாம் வேண்டாம். நம்மளால என்ன முடியும் அப்படின்றத கரெக்டா பிளான் பண்ணுங்க. கரெக்டா பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஆஹ் ஒரு திறமசாலி இல்லை அப்படின்னு தான் நானுமே சொல்லுவேன். நம்மள மாதிரி நிறைய திறமசாலிங்க நம்மளோட சேனல்ல இருக்கிறாங்க. நீங்க எல்லாருமே நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக்கு, அப்படியே கீழே கமெண்ட்ல என்னோட வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு ஷேர் பண்ணீங்கன்னா எனக்கு இன்னுமே ஹாப்பியா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.